அடுத்தது வந்து என்ஜி குமரன் அண்ணா அவருடைய சிறப்புரை. அண்ணாவை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன், இருந்தாலும் என்னுடைய அனுபவம்லாம் பத்தாது. வாழும் சித்தர் அப்படின்னு தான் நான் சொல்கிறது. ஏன்னா ஒரு ஒரு விஷயமா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அண்ணா வாங்கண்ணா.
ரெங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஜானகிராமன் அவர்களுக்கும், அவருடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய நிர்வாகிகள், செயலாளர், பொருளாளர், இணைச் செயலாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும், என்னோட இணைந்து வந்து வந்துட்டு உடன் வந்திருக்கக்கூடிய அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும், பவளக்கண்ணன் அவர்களுக்கும், சேலம் நாராயணன் அவர்களுக்கும், அண்ணன் வேலூர் பாலா அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய பெரிய ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நான் பேச வந்த தலைப்பு பெரும்பாலும் பெயரியல் பற்றி, ஜோதிடத்தை பற்றி அதிகமாக பேசுவோம். இப்போ நான் வந்த பேச வந்த தலைப்பு வந்து ஒரு ஆன்மீகம், ஒரு இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்ற விஷயத்தை தான் பேச வந்திருக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு யூடியூப் வலைத்தளத்தில் சிறிய ஒரு உரை கொடுத்தேன், ஒரு ஒரு நிமிஷம். அதுக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு அது ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஐயா ஹரிஸ் அவர்கள் ஆஞ்சநேயரை பற்றி, அனுமன் பற்றி அதிகமாக பேசியிருந்தார். அதற்கு ஒரு அதை தொடர்பாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வரலான்னு பார்க்குறேன். என்னோடய ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு ஒரு நண்பர் வந்து ஜாதகம் பார்க்க என்கிட்ட அவர் வராரு. எனக்கு இன்றைக்கி வரைக்கும் அவர் முகம் யாருன்னே தெரியாது. அவர் என்கிட்ட வந்தப்போ ஒரு ஜோதிடத்தை ஒரு முறையை, புதிய முறையை கற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலை என்கிட்ட வராரு. அப்படி வந்தப்போ அவர் ஜா அவருக்கு ஜாதகம் பார்க்குறேன். பார்க்குறப்ப இடையில ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் கடந்த ஒரு மூன்று நாளைக்குள்ளே அல்லது மூன்று வாரத்துக்குள்ளே நீங்கள் குரங்கு, அதாவது மாருதியை பார்த்தீர்களான்னு கேட்டேன். அவர் சிரித்தார். நான் இருக்கிறது சென்னை, நான் எனக்கு வயசு இப்போ முப்பத்தி நான்கு. நான் இது வரைக்கும் நான் சென்னையில் பிறந்து இந்த முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. சென்னையில் எங்கே இருக்குது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். சிரித்தார். இல்லைப்பா, நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, மறந்துருக்கலாம், ஏதோ வெளியூர் போயிருக்கும்போது பார்த்துருக்கலாம், ஏதாவது கோயிலில் பார்த்துக்கலாம். இல்லை, நான் போ கடந்த மூணு வாரத்தில் எந்த கோயிலுக்கும் போகல, நான் சென்னை விட்டு எங்கேயும் போகல அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு ஜாதகம் சொன்ன விஷயத்தை முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அவர் என்ன, நான் பார்த்த நேரம் காலையில் ஒம்பது டு பத்துக்குள்ளேன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து மணிக்கு மேலே அவங்க அம்மாட்ட சொல்லிவிட்டு ஒரு வேலைக்கு போகிறதுக்காக அந்த மதிய உணவை கட்டிக்கிட்டு ஒரு கொஞ்சம் ஸ்வீட்டும் வாங்கிட்டு கிளம்பியிருக்கிறாரு. போனவர் அவர் மீனம்பாக்கத்தில் ஒரு சின்ன ஒர்க்கு யாரோ ரிசீவ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த காரில் காரை டிரைவ் பண்ணிட்டு போயிருந்துருக்கிறார். மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வாசல் நின்றுக்கிட்டு காரை கண்ணாடி இறக்கி விட்டுருக்காரு. சைடில் ஒரு குரங்கு நின்றுருக்கு, ஒரு மாருதி நின்றுருக்கு. பார்த்தோன்னு ஒரு சாக்கு இருக்குது. நான் அப்போ சொல்லும்போது சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்க்கலைன்னா வரக்கூடிய மூணு நாளைக்குள்ளே நீங்கள் ஒரு இருபத்தோரு நாளைக்குள்ளே பார்ப்பீங்கன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக ஒரு ஒன் ஹவரில் அது அந்த சம்பவம் நடந்திருக்கு. பார்த்த உடனே ஒரு சாக்கு, உடனே வீடியோ எடுத்து எனக்கு அப்படி போட்டு விட்டார். சார் நீங்கள் சொன்னீங்க, நான் நம்பலை, கொஞ்சம் யோ கொஞ்சம் உங்களை பார்க்க கொஞ்சம் சங்கடமாக தான் சிரித்தேன். ஆனால் இப்போ எனக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன சார் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னாரு. கையில் என்ன வச்சுருக்கீங்க, ஸ்வீட் இருக்கான்னு கேட்டேன். ஆமாம், அம்மா காலையில் கட்டி கொடுத்த அந்த ஸ்வீட் இருக்குது அப்படின்னா அதை உடனே அந்த மாருதிக்கு போட்டுருங்கன்னொன்னே போய் போட்டுட்டு பார்த்துட்டு அந்த பக்கம் திரும்பியிருக்காரு. அந்த இடத்துல வெட்டின்னு ஒரு சிம்பிள் போட்டிருக்கு, வெட்டின்னு எழுதியிருக்கு, ஏதோ விளம்பரத்துக்காக. அதையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார். பயப்படாதீங்க, என்ன உங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிச்சுக்கிட்டேன். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எனக்கு முன்னாடி பேசிய ஐயா ஹரிஸ் ஐயா பேசுறதுக்கு அதை தொடர்ச்சியாக சொல்லணும்னு ஒரு ஆசை, வேறு எதுவும் இல்லை. நான் பேச வந்த தலைப்பு வந்து இறந்தவர்கள் கனவில் வந்தால். நான் போன ட்ரிப்பு ஒரு ஒரு ஹரி நம்ம நண்பர் ஹரிபாஸ்கர் ஐயாவுடைய வலைத்தளத்தில் ஒரு விஷயம் கொடுத்துருந்தேன். அதில் இறந்தவர்கள் கனவில் வரும்போது அவர்கள் சிரித்த முகத்தோடு இருந்தால் நமக்கு நல்லது, அந்த கனவு கண்டவங்களுக்கு நல்லதுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு கமெண்ட்டு கீழே வந்து சில புரியாத கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டார், இறந்தவர்கள் கனவில் வந்து சிரித்த முகத்தோடு இருந்தால் நமக்கு நல்லதா, அவர் எப்படி சிரிக்கணும், எந்த சிரிப்பு சிரித்தா நல்லது அப்படின்னு ஏளன சிரிப்பா, சங்கீத சிரிப்பா, சந்தோஷ சிரிப்பான்னு எனத்தே கேட்டிருந்தார். ஃபோனில் கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் ஒன்றுமே சொல்லலை. அப்படிங்களா, சிரிக்கும்போது நம்மளை பார்த்து சிரிச்சு நல்லதா, திரும்பி நின்று சிரிச்சா நல்லதா, தலையில் நின்று சிரிச்சா நல்லதா, எப்படி சிரிப்புன்னாரு. இல்லைங்க அப்படின்ட்டு சரி நான் சந்தர்ப்பம் வரேன் சொல்கிறேன்னு வச்சுட்டு வச்சுட்டேன். அப்போ இறந்தவர்கள் கனவில் வரும்போது அவர்கள் சிரித்த முகத்தோடு வந்தால் நல்லதா அப்படின்னு பார்த்தாக்கா, ஆம், நான் இப்பயும் சொல்கிறேன், உங்கள் கனவில் உங்களுடைய உங்கள் உறவினர்கள், உங்கள் முன்னோர்கள் கனவில் வரும்போது அவர்கள் சிரித்த முகத்தோடு நீங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும், உங்களுக்கு ஒரு சுபகாரியம் சுபகாரியம் நடக்கும்னு விதி. இது உண்மை. இப்போ நான் போகிற பக்கத்தில் சொல்லிட்டு போகிறத விட அதுக்கு ஒரு ப்ரூஃப் பண்ணணும், நடந்த சம்பவத்தை ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? நான் வந்து என் வாழ்க்கை நடந்த சம்பவத்தை ப்ரூஃப் பண்ணேன்னாக்கா நம்புகிற மாதிரி இருக்கும், நம்பாத மாதிரி இருக்கும். படத்தில் சொன்ன மாதிரி ஈயம் பூசுற மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்கும். ஆனால் ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், இந்த புத்தகத்தில் இருக்கு படித்தேன், இந்த வலைத்தளத்தில் பார்த்தேன், இந்த காணொலியில் பார்த்தேன்னு சொல்லணும் இல்லையா? அதுக்கு ஒரு ப்ரூஃப் சொல்கிறேன்.
பெரும்பாலும் வந்து இந்த ஜோதிடத்தை நம்பாதவர்கள் இந்த இந்த உலகத்தில் ரொம்ப அதிகம். கண்ணதாசன் விடவா ஜோதிடத்தை நம்பாதவர்கள் இருக்க போகிறாங்க, இறைவனை திட்டாமல் இருக்கவங்க. ஒரு காலத்தில் இறைவனையே பாடி எழுதினவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து இறைவன் இல்லைன்னு சொன்னவர், மறுபடியும் இறைவன் இருக்கிறான்னு சொன்னவர், அவர் மாதிரி சாமி யாரும் கும்பிட்டுருக்க மாட்டாங்க, அவர் மாதிரியே திட்டிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏன் சொல்கிறோம்னா, யாரையும் பார்த்து ஏளனமாக சிரிக்காதீங்க, ஏளனமாக வந்து பேசாதீங்க, புறம் இதுக்கிட்டு புறம் இதுக்கிட்டு பேசாதீங்கன்னு சொல்கிறதுக்காக ஒரு சின்ன சம்பவம். ஏன்னா நம்மளை சுற்றி சிரித்து பேசக்கூடிய அத்தனை பேரையுமே நம்ம ஈஸியாக நம்ப முடியாது. அப்போ யாரை நம்பலாம் நம்பக்கூடாதுனாக்கா ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காரு நம்ம ரஜினி சாரே சொல்லியிருக்கிறாரு, நல்லவங்களை வந்து கடவுள் சோதிப்பான், ஆனால் கைவிட்ட மாட்டான். கெட்டவங்கள் நம்பிக்கை துறைக்கு வந்து கடவுள் அள்ளி கொடுப்பான், ஆனால் கடைசியில் கைவிட்டுருவான். ஸோ அது மாதிரி இந்த ஜோசியம் நம்புறவங்க நம்பாதவங்கன்னு கிட்ட விட இன்னொரு பெரிய மனுஷன் சொல்கிறேன், எவ்வளோ பேர் நம்புகிறாங்க நம்பாதவங்கன்னு ஒரு பெர்சன்டேஜ் பார்க்கும்போது இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் இந்த ஜோசியத்தை நம்புகிறாங்க. அறுபது பெர்சன்ட் வந்து டைரெக்டாக நம்புவாங்க, முப்பது பெர்சன்ட் ஒத்துக்குவாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அங்கிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க, தனியாக வீடியோ பார்ப்பாங்க ஜோசியத்தை பற்றி. முப்பது பெர்சன்டில் வந்து நேரடியாக பேச மாட்டாங்க, பத்து பர்சன்ட் ஓப்பனாக நம்ப மாட்டாங்க, அவங்கள விட்டுருவோம். அப்போ நம்பாத ஆள் நம்புகிற ஆள் யாருக்கு தெரியுது, நமக்கு தேவையில்லை. நம்ம கமல் சார் கூட எந்த மீட்டிங்லேயும் தப்பி தவறி கூட கடவுளை பற்றி பேச மாட்டார். தப்பி தவறி கடவுளை பற்றி பேச, நல்ல நேரம் கெட்ட நேரம் விதியை பற்றி பேச மாட்டார். ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணார். படத்தில் ஒரு சீனுக்காக கடவுளை சாமி கும்பிடுவாரே தவிர வெளி உலகத்தில் வந்து அவர் கடவுளை நம்பவே மாட்டார். அவர் கூட ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டு, பொன்னியின் செல்வன் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இவ அந்த ப்ரெஸ் மீட்டில் நிருபர்கள் ஊடகவியலாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கமல் சார் உட்காந்துருக்காரு. இவருக்கு அவருக்கு இடது பக்கம் நடிகர் கார்த்திக்கும் அதை சிவகுமார் ஐயா மகனும், வலது பக்கம் நடிகர் விக்ரம் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு நிருபர் கேள்வி கேட்குறாரு. கேட்கும்போது அவர் படம் நல்லா இருக்க பற்றி படத்தை பற்றி பெருமையாக பேசிட்டே வர்றாரு. அவங்க பொன்னியின் செல்வன் சரித்திரத்தை பற்றி நிறை குறைகள் நிறை குறைகள் கேட்டுக்கிட்டு வராங்க, சொல்லிகிட்டே வர்றாரு. வரும்போது ஒரு கடை சொல்கிறாரு, அவர் அறியாமையே யாருமே வந்து உதட்டில் நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கலாம், உதட்டளவில் பேசும்போது உங்களை நம்பலாம் நம்ப முடியாதான்னு தெரியாது, உள்ளத்தில் இருப்பது என்னைக்காவது வெளியே வந்துன்றது அது ஒரு சாட்சி. கமல் சார் பேசும்போது சொல்கிறாரு, படம் நல்லா ஓடிட்டு இருக்கு, நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, நல்ல நேரம் ஓடிட்டு இருக்கு, இதை ஏன் நீங்கள் பெருசாக பேசுறீங்கன்னா நான் அந்த நல்ல நேரம்ன்ற வார்த்தையை மூணு தடவை சொல்லிட்டார். அப்போ உள்ளத்தில் இருப்பது என்னைக்கா வெளியே வந்துட்டு அது ஒரு சாட்சி. நான் சொல்கிறேன், அந்த ப்ரெஸ் மீட்டை வலைத்தளத்தில் இருக்கு, போய் பாருங்கள். நான் எதையுமே ப்ரூஃப்லாம் பேச மாட்டேன், சும்மா போன வந்தோம்ட்டு எந்த ஒரு ஜோர விஷயத்தை பேசும்போது மூல நூல்களுடைய சொல்லாமல் தொட்டு காட்ட மாட்டேன். இப்போ இறந்தவர்கள் கனவில் வந்தால்னாக்கா இதுக்கும் ஒரு ப்ரூஃப் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு பிரபல நடிகர், நான் யாருன்னு சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். பிரபல நடிகர் அவருடைய உடன் பிறந்த தம்பி திருவண்ணாமலை பகுதியில் ஒரு பஸ்ஸில் ஏறியிருக்கார். ட்ராவல் ஏதோ ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு பஸ்ஸில் ஏறியிருக்காரு. உள்ளே ஏறின உடனே அந்த சீட்டு பிடிக்கல, இடம் பிடிக்கல தகராறு அவருக்கும் அந்த நடிகரின் தம்பிக்கு இன்னொருத்தருக்கும் பிரச்சனை வந்தவுடனே சண்டை வர அளவுக்கு வந்தவுடனே ஒரு நண்பர் போய், அவருக்கு நண்பர் கிடையாது, ஒரு யாருன்னே தெரியாத ஒருத்தர் போய் கையை பிடிச்சி கூட்டி வந்து சண்டையெல்லாம் போடாதீங்க, சீட்டுக்காக பொறுமையாக இருங்க, பொறுமை தான் முக்கியம்னு சொல்லி உட்கார வைக்கிறார். அவர் பதில் உட்கார வச்சுட்டாரு. உட்கார்ந்தவொடனே அவர் கொஞ்ச நேரம் பேசாமல் மௌனமாக இருந்துட்டு அப்புறம் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த அவர் நடிகரின் தம்பியின் பக்கத்தில் உட்கார்ந்தவர் ஆரம்பிச்சிருக்காரு. நான் உங்களோட மோசமான கோவக்காரன், என் வாழ்க்கையில் நான் மாதிரி என்னை மாதிரி யாரும் கோவப்பட்டேன் கிடையாது. நான் ஒரு கம்பெனியில் வந்து ஒரு சூப்பர்வைசர், எல்லாத்தையும் என்னுடைய கோபத்தினாலேயே அடக்கி ஆள்வேன். நான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டாலே என்னை பார்த்தோன்னே இங்கே வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் பயந்து வேலை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நான் கோவக்காரன், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ஃபங்க்சுவாலிட்டியில் கரெக்டான ஆள் அப்படின்னு சொன்னவர் கொஞ்சம் நிறுத்தி மறுபடியும் பேசுகிறாரு. என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் என்னன்னாக்கா, இவர் இதே மாதிரி ஒரு பஸ்ஸில் இதே மாதிரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அவர் என்ன என்ன நடந்திருக்குன்னா, இவர் நம்ம தான் இந்த ரேஷன் கடையில் சீட்டு போடுவோம்ல, அந்த பஸ்ஸில் ஒரு சீட்டை போட்டுட்டு ஒரு அவர் கொண்டு வந்த ஒரு பையை வச்சுட்டு கீழே இறங்கி டீ சாப்பிட்டுட்டு மேலே ஏறுவோன்னு கீழே இறங்கிட்டு மேலே வந்திருக்காரு. இவர் போட்ட சீட்டில், இவர் இடம் போட்ட சீட்டில், இடம் பிடிச்ச சீட்டில் ஒரு வயதான பெரியவர், ஒரு பரதேசி கோலம், ஒரு சித்தர் கோலம் கூட வச்சுக்கோமே, அந்த கோலத்தில் இருக்கவர் அந்த இடத்துல இவர் உட்காந்துட்டார். அவர் உட்காந்துருக்கிறார். இவர் போய் எந்திரின்னு சொல்லி பார்த்துருக்காரு. அவர் பார்த்துட்டு கண்டுக்காமல் அப்படியே உட்காந்துருக்காரு. எங்கேயோ ஒரு வெறித்த பார்வையோடு உட்காந்துருக்கிறார். இவர் கோவம் வந்துருச்சு, என்ன சொல்லிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உட்காந்து கண்டுக்காமல் இருக்கணும், கையை பிடிச்சி இழுத்துருக்காரு. வரல, பிடிச்சி இழுத்து இவர் இவர் ஜிம்பாடியில் இவர் இவர் பிடிச்சி இழுத்து போயான்ருக்காரு. அதுக்குள்ளேயும் கண்டக்டர் வந்து சாந்தப்படுத்தி ஐயா வாங்க வெளியே வர சொல்லிட்டு அந்த ஜிம்பாடி அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் சீட்டு படத்துலேயே போய் உட்காந்துருக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பஸ் ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு அவர் இறங்க இடம் வந்திருக்கு. அந்த ஜிம்பாடி உள்ளவர் இவர்கிட்ட நடிகர்கிட்ட கதை சொன்னவர் இறங்கி படி விட்டு இறங்கும்போது திரும்பி பார்த்துருக்காரு. அந்த சித்தர் கோலத்தில் இருந்தவர் ஒரு புன் சிரிப்பு சிரிச்சிருக்காரு. சிரிப்பு நான் சொன்னேன், iranthavargal kanavil vanthal சிரிப்புன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிரிப்பான்னு தெரியாது, அவர் சிரிச்சிருக்காரு, புன் சிரிப்பு சிரிச்சிருக்காரு. என்ன இந்த ஆள் சிரிக்கிறேன் அப்படின்ட்டு இறங்கி போயிருக்காப்புல. இறங்கி பிளாட்ஃபார்மில் இறங்கி பிளாட்ஃபார்மில் ஏறி நின்றுருக்காரு. மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். அவருக்கு மயக்கம் போட்டு விழுந்தவொடனே அங்கே வந்து நின்று அவங்க தண்ணி வச்சு டீயை கொடுத்து கண் முடிச்சு பார்த்துருக்காரு. அந்த பரதேசி கோலத்தில் இருந்த சித்தர் வந்து இறங்கி வந்து கிட்ட வந்து மறுபடியும் ஒரு புன் சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டார். மறுபடியும் மயக்கப்பட்டு விழுந்துட்டார். இவருக்கு அந்த கண்ணில் காய்ச்சி பஸ்ஸில் இருக்கும்போது சிரிப்பு, இறங்கும் போது அந்த மயக்கம் போட்டு விழுந்தாலும் முடிச்சப்போ ஒரு சிரிப்பு, அது மட்டும்தான் அவருக்கு அவருடைய மூளையில் பதிவாயிருக்கு.
போயிட்டார். அவரை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள், அவங்களுடைய பெற்றவங்க எல்லாருமே ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. அவருக்கு கான்சியஸே இல்லை, கான்சியஸே இல்லை. டாக்டர் பார்த்து அவருக்கு ஒன்றுமே இல்லையா, நல்லா தானே இருக்கார், என்னென்னு எங்களுக்கே புரியலன்னு சொல்லி கையை வச்சுட்டாங்க. ஒரு இருபது நாள் கழித்து வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. வீட்லேயும் படுத்த படுக்கவே இருக்கார். கோமா ஸ்டேஜும் கூட சொல்லலாம்னு வச்சுக்கலேன். கரெக்டாக முப்பது நாள், நம்ம அடிக்கடி சொல்லும்போது திதி கொடுக்குறேன்னு சொல்லுவோம் இல்லையா, முப்பது நாள் வந்து அவருக்கு இவருக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. மனைவி, மக்கள், பெற்றவங்க யாருமே அவங்களாலேயே வந்து அவரை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பத்து நாளில் கரெக்டாக முப்பது நாள் அவர் முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு அவர் ஒய்ஃப் வேறு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. எல்லோரும் அரண்டு போய் அப்படின்னு சொல்லி கிட்ட போயிருக்காங்க. எல்லோரும் ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதுட்டு அவர் கையை பிடிச்சிட்டு என்னன்னு கேட்கும்போது அப்போ அவருக்கு நினைவில் இருந்த ஒரே விஷயம் என்னன்னாக்க, அந்த சித்தர் மாதிரி இருந்தவர் என்னை பார்த்து சிரித்தது. இப்போ ஏன் இப்போ கூட நான் எப்படி முழிச்சேன்னாக்கா, நான் கனவு கண்டேன். கனவு காணும்போது அந்த சித்தர் மாதிரி உள்ளவர் வந்தார். அன்னைக்கு சிரித்த மாதிரி ஒரு சிரிப்பு சிரித்தார், எனக்கு முழிப்பு வந்துருச்சு, எனக்கு உயிர் வந்துருச்சுன்னு சொல்லி ஆனந்தப்படுறார். இப்போ சிரிப்பு என்பது பார்க்கும்போது மற்றவங்க சொல்லும்போது சிரிப்புனால் எனக்கு ஆனந்தம். அதுலேயும் இந்த ஃபோன் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டார் பாருங்க, ஆனந்த சிரிப்பா, சங்கீத சிரிப்பா, ஏளன சிரிப்பா அப்படின்னு கேட்டார் பாருங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது அனுபவத்தில் வரும்போது இப்போ நான் சொன்னேன்ல, சிரிப்பு வந்தால் நல்லதாக, அது ப்ரூஃப் இருக்குது. இது புக்கில் எழுதியிருக்காரு அந்த நடிகர். அந்த நடி அந்த எழுதிய புக்கின் பெயர் வந்து ஜோதிடம் ஒரு புரியாத புதிர். அப்போ சிரித்த உடனே எல்லாருக்கும் சந்தோஷம். அந்த அப்போ அந்த சிரிச்சு சிரிப்புக்கு எவ்வளோ வலிமை பாருங்கள். ஏன் அந்த சித்தர் மாதிரி ஓங்கி அரைஞ்சிருக்கலாம், எவ்வளோ பவர் இருக்குது. அந்த நடிகர் எழுதியிருக்கிற அந்த புக்கில் அப்போ அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? நவக்கிரங்களோட வலிமையானவரா அந்த சித்தர் மாதிரி உள்ளவர், அல்லது கடவுளுடைய பெ கடவுளுடைய பெரியவரா? ஒன்றும் புரியலையே, ஏன் இப்படி வாழ்க்கையில் வரணும், சிரிக்கணும், சிரித்தவொடனே அந்த ஆளுக்கு இப்படி நட வாழ்க்கையில் நடக்கணும், அவர் யார் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிருக்கார், புக்கை முடிச்சிருக்கிறார். அது கனவை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. கனவு என்பது எல்லாரும் கனவு கண்டவொடனே ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கனவு கண்ட மாதிரி தோணும். கனவு என்பது ஒரு மனிதனுக்கு அதிகபட்சம் எட்டு வினாடியிலிருந்து பத்து வினாடி தான். இது நான் சொல்லலை, சிக்மன் ஃப்ராய்டுன்னு சொல்லி ஒரு மனோதத்துவ அறிவியல் அறிஞர் இருக்கிறார், அவர் சொல்லியிருக்காரு. அப்போ நமக்கு அது மாதிரி தெரியும். அவர் கரெக்டாக அந்த எட்டு வினாடி கனவு கண்டு எந்திரிச்சு உட்காந்துருக்காங்கன்னா அந்த புன் சிரிப்பு தான் அவரை தூக்கி உட்கார வச்சிருக்கு. அப்போ சிரிப்பு என்பது iranthavargal kanavil vanthal சிரிப்போடு உங்களை பார்த்தால், சிரித்த முகத்தோடு உங்களை இருந்தால் உங்கள் வாழ் உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு சுப காரியம், சுப விசேஷம் நடக்கும் என்பது உண்டு உண்டு. இது உண்மை. அதனால் வந்து நான் சொன்ன விஷயத்தை மறுபடியும் அதை அண்ணன் ஒளிபரப்புவார்னு நினைக்கிறேன். அதுக்கு நிச்சயமாக அதோட கண்டினியூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் என்று கூறி முடித்துக் கொள்வதற்கு முன்னாடி ஜோதிடத்தை பற்றி ஒரு விஷயம்.
குரு என்பவர் எல்லாருக்கும் தெரியும். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் எல்லாருக்கும் எல்லாரும் படித்தவங்க தான், எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். இதை இதிலேயே ஆராய்ச்சி பண்ணவங்களும் அதிகமாக இருக்காங்க. அப்போ யா ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரபலமாகணும், ஜோசியத்தில் சம்பாதிக்கணும். சம்பாதிக்க மட்டும் இல்லை, பிரபலமாகணும். அப்போ யாருக்கு நல்லா இருக்கும், யாருக்கு இந்த மாதிரி இருந்தால் யோகம் இருந்தால் நல்லது. எல்லோரும் ரெண்டாம் இடம்ன்றாங்க, அஞ்சாம் இடம்ன்றாங்க, பதினோராம் இடம்ன்றாங்க. குரு புதன் கேது இதை தவிர எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னாக்கா வேறு எதுவும் இல்லை. அந்த ஒம்பது கிரகத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. பன்னெண்டு ராசியை தவிர இருபத்தேழு நட்சத்திரம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் அதுக்குள் எப்படி இருந்தால் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குரு புதன் கேது மட்டுமல்லாமல் சனி யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறதோ, ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறதோ, தொடர்பு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு என்பதை விட ரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற சனி பார்க்குது அப்படின்னாக்கா அவர் நிச்சயமாக வாக்குஸ்தானம் பலப்படும் என்பது என்பது மட்டுமல்லாமல் பதினோராம் இடமும் ஐந்தாம் இடம் பலப்படணும். இதையெல்லாம் விட உலகம் அறிந்த அந்த ஊர் அறிந்த அந்த மாநிலம் அறிந்த ஜோசியர் இருக்கணும்னாக்க அந்த லக்னத்தையும் இரண்டாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கணும். இதை விட முக்கியம் என்ன, சூரியனின் சந்திரன் லக்னாதிபதி இந்த மூணையும் ஒரு சேர குரு பார்த்தால் நிச்சயமாக பிரபலமான உலகறிந்த ஜோசியர் இருப்பான்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அந்த பிரபலமான நடிகர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர் யாரும் இல்லை, நடிகர் ராஜேஷ். அவருடைய புக்கில் எழுதியிருக்கிறாரு. அந்த அது பத்தொன்பதாவது கண்டன் நினைக்கிறேன். அதில் தலைப்பு வந்து ஜாம்பாவானின் சிரிப்பும் சாமானியனின் சிரிப்புன்னு தலைப்பு நினைக்கிறேன். அவருடைய புக்கு அதை படிச்சுன்னா தெரியும்.
இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் உண்டு. ஆனால் அந்த கனவு பலன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரும்பாலும் வந்து எனக்கே வந்து சொல்லக்கூடாதும்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது நமக்கு கொஞ்சம் எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அண்ணன் சொன்னது மாதிரி இறந்து போன முன்னோர்கள் கனவுலே வரக்கூடாது அப்படிங்கிறது முதல் கருத்து. அவங்க அப்படி வந்தாங்கனாக்கா அழுகுரலில் வரக்கூடாது. அடுத்தது சோகமான மு முகத்தோடு வரக்கூடாது. சிரித்த முகமாக நல்லா அலங்காரமாக வந்தாங்க அப்படின்னாக்கா, அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்தாங்கனாக்கா கட்டாயமாக இது என்னுடைய அனுபவத்திலே உண்டு, அதிகம் ஆறு மாதத்துக்குள்ளார ஒரு சுபகாரியமோ இல்லை ஒரு சுப நிகழ்வோ நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அண்ணன் பாராட்டுகள், அண்ணனுக்கு மரியாதை.